விடிய காலமே வந்து நான் சரியாக ஒரு கவலைப்படுறேன். பதினாலு நாள் ஆகிட்டு நான் ஜொப் போட்டு அருகம்பே பொத்துவிலேருந்து வந்து விடைபெற போகிறோம். எனக்கே கன்ஃபியூசன் ஆயிருக்கு. நாங்கள் அஞ்சு பேர் வந்து இந்த சாம்சங்கால வந்து ஸ்டக் ஆகி நிற்கிறோம். சரியா, இப்போதைக்கு ஃபோன் இல்லை.
ஃபோன் இல்லையா சார் யூஸ் பண்றது?
நான் வீடியோஸ் எடுக்கிறேன், எடிட் பண்ணுறேன்.
என்ன ம்.
Samsung Sri Lanka, I am very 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 sad about this. கவலையான விஷயம். நான் இதில் வெள்ளக்கார் பாருங்க, எனக்கு பேர் வந்து பார்த்துட்டு அவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது சாம்சங் சர்வீஸா. மேலே இருக்கிற டேய் உந்தெல்லாம் கிட்டத்தில் நிற்கிறீங்க. கவ்வி போனே சொன்ன பயம் தானே, என்ன உயிர் பயம் இருக்கு. ஏன் இப்படி டீட்டெயில் இதாவது அப்புறம் என்ன இந்த டிஸ்பிளே வாரண்டி இதெல்லாம் கொடுக்குறீங்க? பாருங்க, முதலே இந்த சாம்சங் கம்பெனிக்காரனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வாரண்டி அப்ரூவல் பண்றதுக்கு அவன் இந்தியாவுக்கு அனுப்பி இருக்கிறான். என்ன கதையப்பா
எப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் காய்க்கிறாங்கண்ணே.
சாம்சங். காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்துல நாற்பத்தி ஆறாவது நாள். நாங்கள் இங்க கொட்டுக்கல் பீச்சில் நிற்கிறோம். பொத்துவில் கொட்டுக்கல் பீச்சில் நிற்கிறோம். நேற்று வந்த நாங்கள் இஞ்சால சர்வ் பண்ணிட்டு இங்கேயே வந்து தங்கிட்டோம். இங்கால பகுதியில் இங்கால பொத்துவில் போய் நாங்கள் விஸ்கி போய் நின்று சொல்லப்படுற இடம் வந்துட்டு அப்படியே தங்கிட்டு இந்த இடத்துல உடுப்புகள் எல்லாம் துவைச்சு போட்டுட்டு நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பயணத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். எங்களுடைய சேனல் தொடர்ந்து பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எங்களோட ஃபோன் பழுதா போய் வந்து மட்டக்களப்பு சர்வீஸ் ஸ்டேஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க, சாம்சங் சர்வீஸ் ஸ்டேஷனில். ஆனால் இன்றையோட அந்த ஃபோன் கொடுத்து வந்து பதினாலு நாட்கள் ஆகுது. பதினாலு நாட்கள் ஆகியுமே வந்து இன்னுமே அவையில் அதுக்கு வாரண்டிக்கு அக்செப்ட் பண்ணல. கிட்டத்தட்ட என்னென்னு சொல்கிறேன், இவ்வளோ நாள் நாங்கள் ஸ்டக்காகி நின்றுட்டோம். இங்கால பகுதியில் எல்லாமே பார்த்துட்டோம். அருகம்பையில் என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குன்ட்டு எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஆனால் இனி வேறு விஷயங்கள் இல்லை. இன்றைக்கு விடியவே நான் கோல் எடுத்து கேட்டேன். கோல் எடுத்து கேட்க வந்து அவையில் போன முறை கோல் எடுத்து கேட்க இந்த கிழமைக்குள்ள சரி பண்ண, இந்த இந்த முறை கோல் எடுத்து கேட்க கேட்க நெக்ஸ்ட் வீக் மட்டும் பொறுங்கன்னு சொல்லி தான் அந்த அந்த அடுத்த முறை மட்டும் நாங்கள் நிற்கவே இல்லாது. என்ன பிரச்சனை, ஏன் இப்படி டிலே பண்ணுறீங்களன்னு தயவு செய்து தெரியலை. சாம்சங் ஸ்ரீலங்கா யாராவது மேல்மட்டத்தில் இருக்கிறார்கள் இதை பார்த்தீங்கன்னா அதுக்கான பதிலை வந்து தெரிவிங்க. இருபத்தி நாலு மாதம் வாரண்டி இருக்குது. ஆனால் அந்த வாரண்டி அக்செப்ட் பண்ணுறதுக்கு அவையில் அந்த டெஸ்ட் எடுக்கணும், இந்த டெஸ்ட் எடுக்கணுமெண்டு இழுத்தடிச்சு டெஸ்ட் எல்லாம் எடுத்தா பிறகு அதுக்கு என்ன மேல்மட்டத்தில் கொடுத்துருக்கு, அப்ரூவல் வரவே இல்லை அண்டுட்டு இன்றைக்கு கடைசி அப்டேட் சொல்லிக்கணும். அந்த அப்ரூவல் வர்றதுக்காண்டி வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கேன்னு சொல்லிக்கணும், ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பி அதுக்கு பிறகு அவையில் அக்செப்ட் பண்ணினா தான் உங்களுக்கு செய்தருவோம்ன்ற மாதிரி சொல்லிக்கணும். ஆனால் அது மட்டுமே நாங்கள் பொறுக்க இயலாது. நாங்கள் ஒரு இடத்துல நிற்கிறோம்னா வந்து எங்களுக்கு அந்த செலவுகளில் நிற்கிறதும் மூவ் பண்ணி கொண்டிருக்கிறதும் வந்து கிட்டத்தட்ட ஒரே செலவு தான். அஞ்சு பேருக்கிட்ட நாங்கள் அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிறோம். அதனால் இனி நின்று பார்த்து பிரயோசனமே இல்லை. விடிய காலமே வந்து நான் சரியாக ஒரு கவலைப்படுறேன். சாம்சங் சர்வீஸ் சென்டர் ஸ்ரீலங்காவை நினச்சி இவ்வளவு வேஸ்டான ஒரு சர்வீஸாக இருக்குன்னு பதினாலு நாள் ஆகிட்டு நான் ஜொப் போட்டு பதினாலு நாள் ஆகியும் எனக்கு அந்த வாரண்டி இருக்கா இல்லையான்றதை கூட எனக்கே கன்ஃபியூசன் ஆகிருக்கு. இப்போ சர்வீஸ் சென்டரில் கேட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்கள் வந்து ஒவ்வொரு ஒரு நாளும் வந்து ஆன்சர் பண்ணிக்கணும். பண்ண பண்ண ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்து ஒரு ஒரு பதில் சொல்லி கொண்டிருக்கணும். இப்போ கடைசியாக இன்றைக்கு விடிய கிடைச்ச அப்டேட் வந்து எங்களோட வாரண்டிக்காண்டி வந்து ஹெட் ஆஃபீஸுக்கு இந்தியாவில் அனுப்பியிருக்காமன்னு சொல்லியிருக்கணும். அது சரி வந்தால் தான் அடுத்த இது கட்டங்கள் செய்வினமாமன்னு சொல்லியிருக்கணும். அப்போ இதை பார்த்து நாங்கள் இதுலேயே ஸ்டக் ஆகினோம்னா சரி வராது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இப்போ அடுத்த இதை வந்து இன்னும் ஏழு நாள் இருக்குது. ஏழு நாள் நாங்கள் இப்படியோ ஸ்டக் ஆகிருந்தோம்டா எங்களோட பயணம் வந்து இதாயிரும். அதனால் நாங்கள் இங்கேருந்து வந்து அடுத்ததாக போக போகிறோம், கதிர்காமன் நோக்கி வந்து பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். நேற்று மட்டுமே வந்து இருந்தது அக்கரைப்பற்று நோக்கி மட்டக்களப்பு போனால் நாளைக்கு வந்து ஃபோன் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. ஆனால் இந்த கதையை பார்த்தா அவையில் ஃபோன் தர்ற நிலைப்பாடு எனக்கு ஏண்டா இல்லவே இல்லை. அவைகளோட கதைச்சது அவையில் என்ன சொன்னவேன்றது தொடர்ந்து நீங்கள் அடுத்ததாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஒரு ஆட்களோட வந்து கதை கேட்கையும் வந்து நான் சொல்கிற விஷயம், நீங்கள் செய்த சர்வீஸ் சென்டர் பற்றி கட்டாயமாக நான் எங்களோட சப்ஸ்கிரைபரோடையும் பகிர்ந்து கொள்வேன் பகிர்ந்து கொள்வேன். அவையில் ஓ பயந்து கொள்ளுங்க பயந்து கொள்ளுவேன்னு தான் சொல்லினேன். வேண்டாம் அவையிலும் வந்து ஒன்று செய்யலாம் இல்லாமல் அடுத்த மேல்மட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் அவையிலும் செய்யணும். தயவு செய்து இந்த ரெண்டு வருஷம் வாரண்டி ரெண்டு வருஷம் வாரண்டி என்று கூட காசு கொடுத்து ஃபோன் பண்ணுறாங்க வந்து வேண்டவே வேண்டாங்க. ஏன்னா அந்த ரெண்டு வருஷம் வாரண்டிக்கு எவ்வளோ அலைச்சல் எவ்வளோ இழுத்தடிக்கணும்ன்றதை வந்து எந்த அனுபவத்தின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் இன்றைக்கு இங்கேருந்து வந்து கதிர்காமன் நோக்கி வந்து எங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம். அங்கால கொழும்புக்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி தாங்கன்னு கேட்டாலும் அதுக்கும் அவையில் கதைக்கணும், கதைச்சு பார்த்தா தான் தெரியுமெண்டா. அப்படி இல்லாட்டி நாங்கள் திருப்ப எங்களை மட்டக்களப்புக்கு தான் பெற வைக்கணும். பார்த்தோம் பார்ப்போம், எங்கே நின்றாலுமே வந்து ஃபோன் எடுக்க நாங்கள் அந்த இடத்துக்கு வரணும். ஆனால் ரா ராசாத்தியோட வர மாட்டோம். எங்கேயாவது இதை விட்டுட்டு பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கும். இன்றைக்கு நாங்கள் அருகம்பே பத்து வில்லேருந்து வந்து விடைபெற போகிறோம். இங்கே நண்பர்கள் வெயில் வந்தவ வெயில் இந்த இடத்துல எல்லாம் உடுப்பெல்லாம் துவச்சி ஆக்கள் காய போட்டோம். இப்போ எங்களோட வாகனம் அதில் நிற்குது. அப்படியே போட்டுட்டு இங்கே போகுது. இந்த அண்ணாண்ட இதெல்லாம் வந்து எல்லாம் குளிச்சு கிழிச்சு வாஷ்ரூம் எல்லாம் யூஸ் பண்ணினாங்க. நல்ல ஒரு உதவியாக இருந்த அண்ணா உள்ளுக்குள்ள கபானாஸ் இருக்குது, அதுக்குள்ளேயும் படுக்கிறேன்டா படுங்கோன்னு சொன்னவர். விடிய டீ எல்லாம் இதில் குடிச்சிட்டு இது வந்து யானை வேலி, யானைகள் வருமென்னு சொன்னவர். ஆனால் பெருசாக யானைகள் வரையில, சீசனுக்கு கூடுதலாக வரான்னு சொன்னவன். நேற்று இதில் சர்ஃப் போர்டு எடுக்க வந்து தான் இந்த அண்ணையை வந்து எங்களுக்கு பழக்கமானவர். அதுக்கு பிறகு எங்களுக்கு எந்த இது எதிர்பார்ப்பும் இல்லாமல் கணக்கு விஷயங்கள் வந்து செய்தார். பைஜான் என்ன கட்டம்? நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை அடுத்த கட்டம் நோக்கி நகரப்போகிறோம். நீங்கள் ஆ
அவர் அக்கறைப்பட்டு போவோமா இங்கால போவோமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு பாருங்க.
ஆ ரைட். நாங்கள் பார்த்து நாங்கள் இவங்களை கோல் எடுத்து பார்த்தா இவங்க எந்த வித ஆன்சரும் இல்லை. அடுத்த கிழமை வந்து வெயிட் பண்ணால் புரண்டிக்காண்டி வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கான் அப்ரூவலுக்காண்டி. இவங்களை என்ன சொல்கிறது சொல்கிறாங்க இல்லை ப்ரோ. போன கிழமை சொன்னவங்க இந்த கிழமை முடிச்சு தர வேண்டாம், ஆனால் இந்த கிழமை கேட்க அடுத்த கிழமை போகிறவங்க ஒன்றா புரண்டி அப்ரூவல் பண்ணுறதுக்கு என்ன செய்தாரதுக்கண்டா பார்த்து கொண்டு வந்தால் சரி வராது.
புரண்டியே நான் அப்ரூவல் அப்போ போன் சும்மா தான் கிடக்கு ஒரு இடத்துல.
ஃபோன் சும்மா தான் கிடக்கு.
ஒரு இதுக்கு புரண்டி கொடுப்போமா கொடுக்க வேணாமா என்ன கொடு
இல்லை நான்
கொஞ்சம் கொஞ்சம் விட்டா அப்படியே காசு கொடுத்து மாத்துவாங்க தானே.
அதுதான் அதுதான் நான் நினைக்கிறேன். புரண்டி தர்றதுக்கு பஞ்சு போடுறேன்னா வேண்டாம், எங்கட காசை கொடுத்து இழுத்தடிச்சா அவசரத்துக்கு எங்கட காசை கொடுத்து மாற்றுவோம்ண்டு அப்படி போலதான் கிடக்கு.
எங்களுக்கு தேவை இப்போ அவசரம் பண்ணுறேன்னா செய்வோம்.
சரி பார்ப்போம், நாங்கள் எவ்வளோ காலத்துக்கு வெயில் இழுத்து அடிக்கணும்னு நாங்களும் பார்ப்போம் என்ன, நாங்களும் ஒரு போராடி பார்ப்போம் என்ன. சரி இப்போ கொழம்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சொல்லிக்கணும், அதுக்கும் அவையில் கதைக்கணும்னு சொல்லிக்கணும். அப்போ பாருங்களேன் எவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குண்டு.
அப்ப இன்னும் போன் வந்து மட்டக்களப்புல தான் இருக்கு.
அங்கதான் கிடக்கு.
போன் கொழம்புக்கும் போக இல்லை.
இப்ப என்ன பிரச்சனைனா இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வாகனம் போடுற மாதிரி தான். கொஞ்ச நாள் போக போனே எல்லாம் போயிடும் பாருங்க. கடை யார் நீங்க கேட்பாங்க கொஞ்சம்.
பார்த்து யாரு எங்கட வேணுமா அதெல்லாம் பிரிச்சு வித்துட்டோமே நாங்க.
ம் சரி, அண்ணா தான் எங்களுக்கு உதவியாக இருந்தவர். அண்ணா நன்றி அண்ணா, சந்தோஷம் நீங்கள் செய்த உதவிக்கு. வந்தா இங்கால பக்கம் வந்தா கொட்டுக்கல் பீச்சுக்கு வந்தா அண்ணா சந்திச்சுட்டு போங்க. அண்ணா இப்போ தான் இது இதாகி கொண்டு வர என்ன ரன் ஆகி கொண்டு வருது என்ன. பின்னால் கபானாஸ் இருக்குது, குளிக்கிற இடங்கள் கிடக்கு, தங்குறனாலும் நீங்கள் இதில் தங்கலாம். அண்ணாட்ட சொன்னால் சாப்பாடுகளும் செய்து தருவார்.
அண்ணா இப்ப கேட்டார் விடிய சாப்பாடு வேணுமான்னு.
நீங்கள் வேணா பண்ணுறீங்க
நாங்க இப்போ ஹெட் பாஸ்கிட்ட கேட்டு தான் ஓர்டர் ஓர்டர்
உள்ள இல்லை பசிச்சா சாப்பிட்றதாப்பா.
அது சரி,
ஹெட் பாஸ் மீதி வேணாம்.
ஹெட் பாஸ் மீறி இல்லை அது எங்களுக்கு அவரு.
ம் வெரி குட் வெரி குட், இப்படியே சொல்லுங்க. ஃபிசிக்கல் டேமேஜுக்கு வாட்டர் டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டோம். அது ஃபிசிக்கல் டேமேஜ் இல்லை, அது வந்து ஓவர் ஹீட் ஆகி அது இந்த லிக்விட் வந்து போயிட்டு அதுவும் ஒரு வாரண்டி தான். நான் அதை கொடுக்காம பிறகு செய்வோம் விட்டது. அது எங்களோட இஷ்யூவே இல்லை.
ஆஹா.
அதுக்கு வாட்டர் டேமேஜ் எடுத்து வாட்டர் வாட்டர் வந்து பாஸ்ன்னு வந்துட்டு நான் ஒவ்வொரு நாளும் கோல் எடுத்து ஒரு கஸ்டமர் கேரோட காய்ச்சிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ.
அவையிலெல்லாம் ஓகே பண்ணி லிக்விட் டேமேஜ் இங்கே
ஓ, எனக்கு விளங்குது. ஆனா இப்ப என்னன்னா இப்ப டெக்னீஷியன் ரிப்போர்ட் அனுப்பி அதுக்குரிய ரிப்போர்ட் தான் அனுப்புவினம். அவங்க அந்த பேக் கவர் கலந்த மாதிரி ரிப்போர்ட் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கு எங்களுக்கு. அப்ப அது பிசிக்கலா தான் போகுது. அதால ஒரு சில நேரம் டிலே ஆகலாம்னு தான் எங்களோட இங்கால மேனேஜ்மெண்டால சொல்லினோம். அதுதான் இப்ப பாப்போம் சார். இப்ப கதைச்சிருக்கிறேன். இப்ப எனக்கு இன்னைக்கு ஷுவர் இல்ல. ஆனா எனக்கு இங்கால மேனேஜ்மெண்டால இன்ஃபார்ம் பண்ணவே கூடுதலா புதன்கிழமைக்கு முதல் எதுவும் உங்களுக்கு அப்டேட் ஒன்று தரலாமண்டு ட்ரை பண்றேன்.
இல்லை. இப்போ வந்து
மண்டே மாதிரி எடுத்து ஓ
இப்போ இப்போ கலட்டி இதாகிட்டு இங்கே இவர் கலட்டையெல்லாண்டு கொழும்புக்கு அனுப்பி இப்போ டெஸ்ட் எடுத்து ஓகே வந்துட்டு தானே.
எடுத்து ஓகே.
டெஸ்ட்டில் வாட்டர் லிக்விட் டேமேஜ் ஒன்றும் இல்லையாண்டு. இப்போ இது இதே வெளிநாட்டுக்கு அனுப்புவான், வெளிநாட்டுக்கு அனுப்பி என்ன அப்ளை கேட்பான் அப்ரூவல்.
ஆ இல்ல, இப்ப செகண்ட் இயர் வாரண்டிக்கு நாங்க இந்தியால கொடுத்து தான் அப்ரூவல் எடுக்கிறோம் சரிங்க. அந்த ஸ்ரீலங்கன் மேனேஜ்மெண்டால இல்ல அப்ரூவ் பண்றது. அஹ் வெளிநாட்டுல இருந்து மேனேஜ்மெண்ட் ஹெட் ஆஃபீஸால தான் அப்ரூவல் வர வேணும் எங்களுக்கு, மெயில் அப்ரூவல்.
அப்போ ஏன் ஸ்ரீலங்காவில் டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறீங்க நீங்கள்?
அதுக்கு பிறகு ஓகே, உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி மென்ஷன் ஆகியிருந்தா இப்ப ரெண்டாவது வருஷம் வாரண்டிக்கு நாங்க வெளிநாட்டுல அப்ரூவல் எடுத்து தான் அதை அஹ், இது பண்ணி கொடுக்கறது. எங்களால அனுப்பி இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம் சார். எங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தாங்க, நாங்க பார்த்து இது பண்ணி பாருவோம் உங்களுக்கு.
அப்போ எத் எத்தனை நாள் உண்மையாக ப்ராசஸ் பண்ணி தருவீங்க?
இதுக்கு இங்கால வார ஓ அதுதான் சார், நான் செக் பண்ணி பார்த்துதான் நிறைய நாள் ஜப்பம் போட்டு நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வீக் ஆகுதுதான்.
நாங்கள் போய் பதினஞ்சு நாள் கிட்ட ஸ்டக் ஆகி நிற்கிறோம்.
அப்ப எங்கால நான் கேட்டேன், நான் உங்களுக்கு கொஞ்சம் அவசரம் எப்ப சரி வரும்னு சொல்லி இப்ப வார புதன்கிழமை மட்டும் டைம் கேட்க சொன்னேன். பாப்போம் சார், அது நான் எப்படியாவது ட்ரை பண்றேன். நீங்க உங்களுக்கு
வார வார புதன் மட்டும் நாங்கள் இங்கே ஸ்டே பண்ணி நிற்கல. அது எங்களுக்கு வந்து ஒரு நாள் ஸ்டேக்கே வந்து பதினையாயிரத்துக்கிட்ட போகுது. நாங்கள் அஞ்சு பேர் வந்து இந்த சாம்சங்கால வந்து ஸ்டக் ஆகி நிற்கிறோம்.
போகுது.
சரியா? சரியான ஒரு வேஸ்ட்டாக இருக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்தா உங்களுக்கு இப்போ இப்போதைக்கு ஃபோன் இல்லையா சார் யூஸ் பண்றதுக்கு?
ஒரு நாங்கள் நான் இப்போதைக்கு ஃபோன் இல்லை. நான் வீடியோஸ் எடுக்கிறேன், எடிட் பண்ணுறேன், எல்லாமே அதில் தான்.
ஆஹா.
அதான் பிரச்சனை. வாரண்டி இருக்கு தர்றீங்க.
நீங்க அப்படி இருந்தா ஓ
இப்போ நான் எந்த ஓன் மணியை கொடுத்து நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வாரண்டி இருக்கு, எப்படியும் நான் செய்வானுன்னா நான் நாங்கள் இவ்வளோ நாளும் ஸ்டக் ஆகி நிற்கிறோம்.
எடுக்கிறீங்க. ஓகே. நீங்க உங்களுக்கு ஏலமெண்டா ஒருக்கா பர்டிகுலர் சர்வீஸ் சென்டர்ல ஒருக்கா ஃபோன் வந்து எலமெண்டா ஸ்டாக் ஸ்டாக்ல இருந்ததுன்னா ரிக்வஸ்ட் பண்ணி பாருங்க, தற்காலிகமா யூஸ் பண்றதுக்கு சார். அதே மாடல்
அவையில் ஆன்சர் பண்ணிடமே இல்லை. அவையில கோல் எடுத்து அவையில் ஆன்சர் பண்ணிடமே இல்லை. நீங்கள் ரிப்ளை பண்ணினா தானே அவையில் எடுப்பினோம்.
எடுக்கணும் இல்லையா?
அவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது சாம்சங் சர்வீஸா.
ஓ ஓ.
நாங்கள் இது பற்றி சத்தியமாக இது பற்றி நாங்கள் இது பண்ணுவோம். இப்போ எனக்கு வந்து இப்போ நான் அப்போ அடுத்த இடத்துக்கு நான் போக போகிறேன். கதிர்காமம் போயிட்டு அடுத்தடுத்த இடம் அங்கே போக போகிறோம். பேட்டிக்குள்ள தவிர உங்களுக்கு அடுத்த ஸ்டேஷன் அங்கே இருக்கும். எனக்கு அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் நான் அங்கே வேண்டுவேன்.
நார்மலா ஜஃப்னா இருக்குது, ஜஃப்னா பர்டிகுலர் தான் இருக்கு இப்போதைக்கு அந்த வட மாகாணம் வேண்டாம். அதுக்கு பிறகு இருக்குது சார். கண்டி, கொழும்பு, யாழ் அந்த சைடுகள் தான் இருக்குது.
சரி, ஓகே.
குருநாகல்ல.
நாம நான் இப்போ நான் இங்கேருந்து வந்து கண்டி போய் அப்படியே கொ- கொழும்புக்கு போகிறேன். நான் கொழும்புல ஃபோனை ரிசீவ் பண்ணுறேன்.
ஆ
எனக்கு இங்கேருந்து வந்து கொழும்புக்கு அனுப்ப முடியுமா?
இப்போ பர்டிகுலர்ல அது கேட்க வேணாம். நான் வேணுமென்னா உங்களுக்கு இப்படி செய்யவா இருக்கா? பர்டிகுலர்ல நான் காய்ச்சி பார்த்துட்டு உங்களுக்கு நான் கெட் பேக் பண்ணவா இருக்கா? என்னென்னு பர்டிகுலர் சார்.
இல்லை, எங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் இருக்கா? ஜொப் இங்கே போட்டுட்டோம். எனக்கு வந்து ஃபோன் அங்கே எடுக்கணும். எனக்கு அது அது என்ன மாதிரின்னு சொல்லுங்க. ஏன்டா வந்து இவ்வளோ இப்போ இப்போ இன்றைக்கு ஃப்ரைடே, இப்போ ரெண்டு வீக்ஸ் ஆகிட்டு இப்போ புதன்கிழமை ஏன்டா நாங்கள் அவ்வளோ நாள் நிற்கிறாங்க? எங்களுக்கு எவ்வளோ செலவாகும்?
நீங்க இப்போ புதன்கிழமை எங்க எங்க இருப்பீங்க புதன்கிழமை?
வேஸ்ட்டாக நிற்கிறோம். அது சொல்ல தெரியும். நாங்கள் இப்போ கதிர்காமம் போகிறோம்.
தெரியாது.
கதிர்காமம் போய் அப்படியோ காலியால் கொழும்புக்கு தான் பெற போகிறோம்.
ஓகே,
இப்போ அவ்வளோ நாள் நான் ஃபோனுக்காண்டி நாங்கள் ஸ்டக்காகி நிற்கலாது.
வருவீங்க. ஓகே.
உண்மையாக பெஸ்ட். ஒரு வாரண்டிக்கு நீங்கள் இங்கேருந்து அப்ரூவல், அங்கேருந்து அப்ரூவல், அப்புறம் இந்தியாவுக்கு அனுப்பியிருக்குன்றது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. பார்ப்போம்.
எனக்கு கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் டைம் ஒன்று தாங்களேன்னு சார். நான் பார்த்துட்டு உங்களுக்கு கதைக்கிறேன். எங்க உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொழும்புல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கிறேன்னா, எனக்கு கொழும்புல கிட்டத்தட்ட மூணு சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்கு. அப்ப அவங்க அனுப்புறேன்னா எந்த சர்வீஸ் சென்டர் அனுப்பி வேணாம், அந்த இந்த டீட்டெயில் எடுத்துக்கொண்டு நான் உங்களுக்கு கதைக்கிறேன் திரும்ப.
முதல்ல இந்த இந்த வாரண்டி ஏன் இப்படி டீட்டெயில் இதாவது, அப்புறம் ஏன் அந்த டிஸ்பிளே வாரண்டி இதெல்லாம் கொடுக்குறீங்கன்னு தயவு செய்து ஒரு செக் பண்ண சொல்லுங்கள் மேனேஜ்மெண்ட்ல. டெக்னிக்கல் இஷ்யூவால் ஒன்று மில்லியன்னு அனுப்பியாச்சா, அதில் மேனேஜ்மெண்ட் தரலைன்னா என்ன கதை இது?
ஓ ஓ ஓ ஓ ஓ இல்ல, எங்களோட மேனேஜ்மெண்ட் அந்த ரெண்டாவது வருஷத்துக்கு மெயின் ஹெட் ஆஃபீஸ் அப்ரூவலோட தான் செய்து கொடுக்கிறது.
சரி சரி.
ஆனா என்ன ரீசன் தெரியல சார், கொஞ்சம் டிலே ஆகுது. உங்களோட மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர்ஸ் டிலே ஆகிருக்காங்க, இது பெண்டிங். அப்ப அஹ், நான் பாக்குறேன். நான் இப்ப இன்ஃபார்ம் பண்ணினேன், கொஞ்சம் அர்ஜென்ட் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி போட்டு கொடுக்க செய்து கொடுக்க சொல்லிட்டேன். எப்படியாவது அப்ரூவல் எடுத்து கொடுக்க சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பாப்போம் நான் போய் அதை.
சரி சரி, நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஒரு மூவும் நாங்கள் எங்கள் சேனலில் அப்டேட் பண்ணி கொண்டே இருக்கிறோம். நாங்கள் இதில் சரி, நீங்கள் செய்யுங்க.
சரி
சரி, பாப்போம் பாப்போம்.
சரி, ஓகே சார்.
வாரண்டி அப்ரூவல் பண்ணுறதுக்கு அவன் இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கிறான். என்ன கதையப்பா?
எப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் காய்க்கிறாங்களே.
Samsung Sri Lanka, I am very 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 sad about this service. ஒரு வாரண்டி இருக்கு, டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு. அதை அப்ரூவல் பண்ணுறதுக்கு ஒரு பதினாலு நாள் ஆகிட்டு இன்னும் எங்களுக்கு ரிப்ளை வரையில. இப்போ உப்பு எடுத்து கேட்டால் வந்து புதன்கிழமை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கே பதினாலு என்னன்னா வாரண்டி அப்ரூ செய்து அப்ரூவல் பண்ணினாலும் ஓகே, அப்ரூவல் பண்ணுறதுக்கு அவையில் வெளிநாட்டுக்கு ஹெட் ஆஃபீஸ் அனுப்பின வேண்டாம். என்னத்துக்கு அப்புறம் ஏன் அந்த வாரண்டி நீங்கள் கொடுக்குறீங்க? டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்து அப்புறம் என்னத்துக்கு மக்கள்கிட்ட கூட இது செய்வான்? ஆ, வாரண்டி இருக்கின்றபடியாக தான் நான் கம்பெனி போன எடுக்கிறோம்.
ஒரு வள்ளி ரெண்டு வள்ளி
அதான் பதினாலு நாள் ஆகிட்டு ரெண்டையோட கொடுத்து புதன்கிழமை.
ரைட். இப்போ அடுத்தது எப்போ ஆமாம் இனி புதனா? புதனும் சுவர் இல்லை.
புதனும் ஷுவர் இல்லை. இதை பார்த்து கொண்டு தான் சரி வராது. நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவோம், பார்ப்போம் இதில் என்ன செய்யணும்னு பார்ப்போம். விடிய காலமே கடுப்பேற்றுறாங்களே என்னப்பா.
மை இப்போ இதுக்குள்ள எவ்வளோ நாளாக சும்மா நிற்கிறவன் என்ன அடுத்ததுக்கு போகல.
அதான் இப்போ சும்மா நிற்கிறேன்றதை தவிர நீ அதான் ஒரு மூன்று நேர சாப்பாடு பதினையாயிரம் போ சும்மா நிற்கிறேன்டாலும் அந்த செலவு போய்கொண்டே தானே இருக்கும்.
அவர் அது செலவு எவ்வளவு இருக்குது.
இது சரி வரும்.
அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகணும்.
நாங்கள் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். விடிய காலமே very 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 sad about Samsung Sri Lanka service, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் சாம்சங் லவ்வர் தான், சாம்சங் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் ஒரு வாரண்டி என்று போய்க்க இவ்வளோத்துக்கு இழுத்தடிக்கணும்ன்றக்க எனக்கு அவ்வளோ இதாக இருக்குது. பரவாயில்ல, நீங்களும் வந்துட்டீங்கல்ல என்ன டோனுக்கு என்ன வேறு செய்யோட போட்டு உடுப்பெல்லாம் வச்சு காய போட்டிருக்கு, வெக்கை காஞ்சிரும். சோகமான விஷயம் என்னன்னா வந்து நண்பர்கள் வந்து அக்கரைப்பற்று நோக்கி போப்போயினோம். அவையில் அங்கால ஈஸ்டர்ன் பகுதிக்கு அக்கரைப்பற்று கல்முனை அங்கால பகுதிக்கு வரப்போயினா உங்களுடைய ஆதரவு ஒன்று கொடுங்க. என்ன விட்டுட்டு போறீங்களா?
ஷூர், அதுதான் ரொம்ப கவலையாக இருக்கு.
எங்களை விட்டு முன்சி பிரிய போறார், கவலையான விஷயம்.
ம் எல்லாமே இருக்குமா?
ஆ என்ன
இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், குரூப்பாக சேர்ந்து இப்போ வீடியோ செஞ்சு செஞ்சு தனியாக பேச போய் ஒரு மாதிரி இருக்கு.
இல்லை, அது குரூப்பாக நின்றா ஒரு ஃபம்பிளாக இருக்கும் ப்ரோ.
ஃபன்னாக இருக்கு.
அது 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 ஒரு இதாக இருக்கும். இப்போ செய்கிறதுக்கு வந்து ஒரு தூக்கமாக இருக்கும். அதை விட கவலை எங்களுக்கு என்னென்னா வந்து இந்த கதிரையை கொண்டு வரீங்க
ஒன்று நாள் தான் உங்களுக்கு என்ன
அழிப்பு இல்லை.
ட்ரிப் முடிஞ்சு காலி ட்ரிப்பில் தான்
ஆள் வந்து இப்போ போனாலும் வந்து எங்களோட வந்து இணைந்து கொள்ளும். இவர் வந்து கொஞ்சம் இது இருக்கிறபடியாக அவர்கிட்ட பிளான் வந்து வேறு இருக்கிறபடியாக போகிறார். நீங்களும் ஒரு ஆதரவு கொடுங்க. நாங்கள் கடந்து வந்த பாதைகள் இருக்குது தானே, அக்கரைப்பட்டு, கல்முனை, சாய்ந்தமருது, சம்மாந்துறை அந்த மாதிரி இடங்களுக்கு அப்படியே போயிட்டு பொலனறுவைக்கு ஆள் போக போது வித்தியாசமாக இருக்கும். தொடர்ந்து அவன் விலாக்ஸை பார்த்து ஒரு ஆதரவு ஒன்று கொடுங்க. என்ன தொடர்ந்து வீடியோஸ் போடுவீங்களா?
போடும் போடும்
போடுவோம் போடுவோம். அதான்
இல்ல இல்ல, இவர் இவர் ஒரு சீசன் சீசன் டைம் தொடர்ந்து போடும்.
டெய்லி வீடியோஸ். இல்லை இல்லை, டெய்லி வீடியோஸ் டெய்லி வீடியோஸ்
இல்லை, நீங்கள் அப்படின்னா வந்து அப்படியே காரை விட்டுட்டு எங்களோட வந்து ஏறுங்க வேனில்.
அப்படி செய்வான்.
அப்படி அப்படி தான் செய்யணும். காலையில் ஏறினீங்கன்னா எப்படியாவது வீடியோஸ் போடத்தான் வேணும் நிற்கிற நாளுக்கு.
போடத்தான்
அப்படி இருந்தால் தான் ஃபன்னை ஆக்களோட இருந்து சேர்ந்து செய்தால் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை, டெய்லி பாக்ஸ் போடும் ப்ரோ.
போடும் போட்டு ஒரு தறிக்க வர்றோம்.
எனக்கு எத்தனையோ தடவை போட்டு நான் கேட்குறான்னு தெரியும்.
அதை விட பொழுன்ற பொழுன்ற
போலனருவ போன டைம் ஜாஃப்னா ஜாஃப்னா ரெண்டாவது
நான் நினைக்கிறேன் ஆள் இப்படியோ பொண்ணு போனா என்ன சார்? சரி பாப்போம், சேனலை தொடர்ந்து வேறுங்க கேளுங்க டெய்லி போட சொல்லி. சார் நாங்கள் எப்படியோ இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். என்ன அருகம்பேட்டு போகிறது கவலையா?
அதானே ரெண்டு மில்லி
சரி, இப்போ என்ன விஷயம் என்ன வந்து நேற்று நியூஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் அருகம்பையில் நிற்கிற நேரம் வந்து அருகம்பை வந்து இஸ்ரேல் ஹோட்டல்ஸ் கணக்காக வந்திருக்கு. அதை வந்து வேறு பேர் மூலியமாக அவையில் இஸ்ரேல் ஹோட்டலில் வச்சுக்கணும். என்னென்னு வச்சுக்கணும் அருகம்
அருகம்பேண்டிலாம் அந்த அவைந்த எழுத்து வடிவத்தில்
அந்த எழுத்து வடிவத்தில் இப்போ என்னென்னு சொல்கிற தமிழ், ஆங்கிலம், இங்கிலீஷ் மாதிரி அவன் எழுத்து வடிவத்திலேயே அந்த ஹோட்டல்ஸில் கணக்க விஷயங்கள் வச்சிருக்குன்ற ஒரு விளக்கர் அதான் விளக்கர் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கார்.
கனவு இருக்கணும்னு முதலும் பிரச்சனை
அது நேற்று வந்து கொஞ்சம் பூதாகரமாக வந்து வெடிச்சிருக்கு.
இந்த பிளாக்கர் கூட
எல்லா நியூஸ்லேயும் வந்து வரக்கூடிய மாதிரி இருந்தது. இஸ்ரேலுக்கா சொந்தம் அருகம்பேன்ற மாதிரி எல்லாம் சூரியன் எஃப்எம்ல எல்லாம் போட்டிருந்தவ. சரி, என்ன மற்றது வந்து கூடுதலான டி டிஜே ப்ரோக்ராம் நடக்க வந்து அந்த இஸ்ரேல்காரர் தான் அந்த மியூசிக் ப்ரோக்ராம் எல்லாம் செய்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது.
அதான் வேற
இங்கே பக்கத்தில் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இருக்குது தானே, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் கூட வெள்ளக்காரர் ஹோட்டலில் இங்கே என்னென்னு சொல்கிற கணக்கு பேர் இடங்கள் வேண்டி நிலங்கள் வேண்டி தங்களுடைய பிஸ்னஸ் இதையும் வந்து செய்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது.
போடா முன்னாடி கதைக்கிறாங்க
நாங்கள் எல்லாம் வெளிக்கிட்டுட்டு தயாராகிட்டு போக போகிறோம். இப்படியோ நேராக இதில் குரோக்கோடைல் பாயிண்ட் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து முதலைகள்லாம் நிற்கும். அதையும் காட்டிட்டு அப்படியே பயணத்தை வெளிக்கிட போகிறோம். இங்கே முன்சீப்பும் வெளிக்கிட்டுட்டு முன்சீப் பாய், சந்திப்போம் அடுத்த பாயிண்டில் சந்திப்போம். காலி காலியில் வந்து இவர் ஜாயிண்ட் ஆவார் கட்டாயம்.
என்ஜாய் பண்ணுவோம், பிளான் பண்ணி.
இங்கால பாய் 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 போமா பாய் ப்ரோ, சந்திப்போம் ம் இன்ஷா அல்லா.
சந்திப்போம்.
இந்த பகுதியில் தான் அந்த போட் எல்லாம் போவோம். கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் கிட்ட அந்த போட்டில் வந்து உங்களை கூட்டி கொண்டு போவோம்ட்டு சொன்னவ. ஆனால் இந்த நேரம் வந்து போயிடலாம், பின்னேரம் தான் போகலாம். அதனால் நாங்கள் போயிடலாம் போயிட்டு நேரம் வித்தியாசத்தால் இப்போ நாங்கள் இதிலேருந்து பதினோரு கிலோமீட்டர் போட்டால் டவுனுக்கு போகலாம். அதுக்கு பிறகு அங்கேருந்து வந்து போக போகிறோம்.
இப்படியே போகிறோம். இங்கே மொன்றாகல போய் இப்படியே இறங்க போகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா க்ரொக்கடைல் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இதில் ஃபுல்லாகவே வந்து முதலைகள்லாம். இதில் வெள்ளக்கார் பாருங்க, எனக்கு பேர் வந்து பார்த்துட்டு போயினோம். இது மருகம்பையில் பார்க்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் ஒன்று தான். எக்கச்சக்க முதலைகள் வந்து இந்த இதுக்குள்ள படுத்து கிடக்காங்க. எங்கே நிற்குது?
அங்கே ஒன்று ரெண்டு மூன்று அது அது கொண்டு நாலு.
அந்த அதுக்கு நாலு
ரச்சி தான். இந்த பாருங்க நோம்பல படுத்து இருக்குது. இதுக்குள்ள யாரும் போனீங்கன்னா சட்னி தான்.
அவ்வளோதான்.
தண்ணிக்குள்ள போயிருக்கு. ஃபுல்லாக அப்படியே தண்ணிக்குள்ள போயிருக்கு.
இந்த
அது இருக்கிற இடமே தெரியாம மறைஞ்சிட்டு பாருங்க.
இதையும் போட்டு பார்ப்போம் சாப்பாடு கடை.
என்ன கிடக்கு?
புவனேசனே
உடனே சொன்னா அவருக்கு இறங்கிடுவாங்க. அருகம்பை வந்தால் இதையும் வந்து பார்க்குற ஒரு பாயிண்டாக வெள்ளைக்காரன் வந்து கணக்கு பேர் பார்ப்பினோம். ஏண்டா கணக்கை முதல்ல எழுதுக்குள்ள சரிஞ்சு போய் கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு இடமா வந்து நின்று நின்று பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் மொன்றாகல்ல இருக்குதானே அந்த வீதிக்கு போய்க்கு தான் எங்களை பகுதியும் இருக்குது.
மேலே இருக்கிற டேய் உந்தெல்லாம் கிட்டத்தில் நிற்கிறீங்க, கவ்வி பிடிச்சி விட்டுரும். இங்கே பாருங்க முதலே
இந்த
ஓட்டி.
எங்களை எங்களோட மூமெண்ட் கொஞ்சம் நேரம்.
போனே சொன்ன பயம்தான் என்ன, உயிர் பயம் இருக்கு என்ன.
என்னடா காண இல்லை போயிட்டு தண்ணிக்கு.
உயிர் பயம் இல்லை, வாழ ஆசை அவருக்கு. என்ன
சரி, நாங்கள் அப்படி இந்த இடத்த பார்த்துட்டு இதுலேருந்து வந்து கதிர்காமன் நோக்கி போக போகிறோம். அது இந்த காணொலி வந்து நீங்கள் அடுத்த காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த வீடியோ வந்து நிறைவு செய்யலாம். இந்த சாம்சங் கம்பெனிக்காரனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவனை பற்றி ஒன்றுமே நினைக்கல. அவன் என்னென்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அப்போ அவங்கள விட இங்கே இருக்கிற சர்வீஸ் சென்டர் இப்போ இங்கே வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருவாங்க. இப்போ அவையல் வந்து டிலே பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை. இன்றைக்கு ஒரு கதை பார்த்துருப்பீங்க, இன்றைக்கு ஒரு கதை சொல்லினா புரண்டிக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி போடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்தியாவுக்கு அனுப்பணும். அப்ப என்ன அப்ரூவல் எடுக்கிறதுக்கு?
என்னத்தை சொல்கிறது, எல்லாமே வந்து மெயில் மூலியமாக எல்லாம் போயிருக்கும். போயிட்டு அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு இது கொடுக்குறதுக்கு வேலைக்கு இத்தனை நாள் ஆகுது, இத்தனை நாள் இழுத்தடிக்கணும். பார்ப்போம் என்ன செய்யணும்னு பார்ப்போம் என்ன.
ஜி வாங்க வலிக்கிடுவோம்.
ம் ஓகேடா.
புவனேஷ் ஜி.